ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. என்னோட பழைய பேர் பிலிப்பு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்னோட பேர் வந்து முகமது ரயான். நான் இஸ்லாத்தை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுக்கிட்டேன். நான் இஸ்லாத்துக்கான ஏற்றதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கிறிஸ்டியானிட்டிலேருந்து வந்தேன். கிறிஸ்டியானிட்டியில் வந்து பார்த்தோன்னா இயேசு வந்து இறைவனின் மகன்னு சொல்லுவாங்க. இறைவனின் மகனுக்கு இருக்க மதிப்பை விட இறைவனுக்கு மதிப்பு கம்மியாக இருக்கனால அந்த அந்த வார்த்தையின் மூலியமாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம முஸ்லீம் ஆனால் நமக்கு வந்து என்ன நன்மை, என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறது. நான் பெனிஃபிட்டுங்கிறது இறந்ததுக்கு அப்புறம் இல்லை, நம்ம இந்த உலகத்தில் வாழும்போதே என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். முஸ்லீம்னா என்ன அப்படின்னா, இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஹிந்துக்கு மீனிங், ஹிந்துவாக இருக்கவங்க ஹிந்துக்கு மீனிங் என்னன்னு தேடிக்கோங்க. கிறிஸ்டியானிட்டினா கிறிஸ்டியானிட்டிக்கு என்ன மீனிங் இருக்குங்கிறத தேடிக்கோங்க. ஆனால் முஸ்லீமுக்கு மீனிங் வந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் அர்த்தம். சரிங்களா? இதில் முதல் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம முஸ்லீம் ஆயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். நம்ம மன அமைதி வேணும் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணுவோம், மெடிடேஷன் ஆப் டவுன்லோட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரிப்பு போனால் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிப்பு போவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோன் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனை சைலண்டில் போட்டு அவங்க பாட்டு மன நிம்மதி தேடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒரு முஸ்லீமாக இருக்கிறவங்க நமக்கு மன நிம்மதி வேணும் அப்படின்னா நம்ம தொழுதா போதும். தொழுதா நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். நம்ம இதுக்கு வந்து நம்ம தொழுகிறதுக்கு வந்து எந்த விதமான காசு செலவு பண்ண தேவையில்ல. இந்த மெடிடேஷன் ஆப்புக்கு நம்ம ப்ரீமியம் கட்ட தேவையில்ல, சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட தேவையில்ல, அதுக்கு எதுவும் அப்டேட் இல்லை. நம்ம தொழுகிறத அஞ்சு வேளை கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக இறைவன் நாடிலாம் கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்கும்னா மன அமைதி கிடைக்கும். இதுதான் முதல் பெனிஃபிட். மன அமைதி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இஸ்லாத்தை குரான் மூலியமாக கண்டிப்பாக ஒரு முறையாவது குரானை படித்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பெனிஃபிட் வேணும், நான் சொல்ல போகிற பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஒரே ஒரு ஒருமை ஒரே ஒரு முறை குரானை இன்ஷால்லா படித்து பாருங்க, இறைவன் நாடினால் படித்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னா, கடவுள் யாருங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். இது முஸ்லீம் ஆகி முஸ்லீமாக எடுத்து எடுத்துக்கிட்டு ஆயிட்டோம் அப்படின்னா முஸ் நமக்கு வந்து ஒரு கடவுள் யாருங்கிறது ஒரு தெளிவு கிடைக்கும். கடவுள் வந்து யாரு, அவர் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து பர்த்து கிடையாது, பிறக்க மாட்டார், இறக்கவும் மாட்டார், அவருக்கு உருவம் இல்லைங்கிறது நமக்கு புரியும். இதை வந்து கடவுள் வந்து இஸ்லாத்துல மட்டும்தான் கடவுள் வந்து நம்ம தேட தேவையில்லை. க கடவுளை வந்து நம்ம உணரலாம், அது மூலியமா நம்ம வந்து கனெக்ட் ஆகலாம். நம்ம உள்ளம் வந்து கடவுளோட கனெக்ட் ஆகும். ஸோ இந்த நன்மை வேணும், இந்த பெனிஃபிட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கணும். இஸ்லாத்தை ஏற்றா மட்டும்தான் இந்த பெனிஃபிட் கிடைக்கும். நம்ம க என்ன பண்ணுறது, கடவுளோட நம்ம ஒரு லிங்க் வேணும், ஒரு ஒரு லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கணும். ஏன்னா இதில் தான் உருவம் இல்லை. உருவம் இல்லாத போது தான் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து மனசு வந்து டைரக்டாக இறைவனோட கனெக்ட் ஆகும். இல்லைன்னா அந்த கனெக்ஷன் நமக்கு இல்லாதனால தான் நமக்கு வந்து பயம் வந்து விட்டு போயிருது. பயம் எப்படி விட்டுட்டு போயிருது அப்படின்னா, கடவுளை பார்க்கும்போது மட்டும் ஒரு பயம். கடவுள் முன்னாடி எந்த தப்பும் செய்ய முடியாது, கரெக்ட் இல்லை? ஆனால் கடவுள் இல்லாதப்ப எந்த தப்பு வேணா செய்யலாம் அப்படிங்கிறது இல்லைன்னா நம்ம உள்ள வந்து க கடவுளோட கனெக்ட் ஆகணும். அது இஸ்லாத்துல தான் இருக்குது. ஸோ அதனால நம்ம கண்டிப்பாக அது மூலியமா நம்ம கனெக்ட் ஆகிக்கணும். மூணாவது, இங்கே வந்து ஜாதி இல்லை, கரெக்டாக? இங்கே இருக்கவங்க இது தாழ்த்தப்பட்ட ஜாதி எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் ஏன் வந்து என்னை இந்த ஜாதியில படைச்சிட்டான், படைச்சனால தானே இப்படி. கடவுள் ஜாதியே சொல்லி தரல, நம்மளாதான் ஜாதி எடுத்துக்கிட்டோம். ஜாதி வேணான்னு நினைக்கிறவங்க, கண் ஜாதி இல்லை, ஜாதி எனக்கு அந்த ஜாதியே வேணான்னு நினைக்கிறவங்க, அந்த பெனிஃபிட் வந்து வேணும் அப்படின்னா, அந்த நன்மை வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க. கடவுள் வந்து என்னைக்குமே வந்து ஜாதி பார்க்கறது இல்லை, ஓகேவா? அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம எப்படின்னா ஒரு குலதெய்வம் மூலியமா தான் நமக்கு ஒரு ஜாதி வருதுன்னா, அந்த குலதெய்வம் வந்து எதுக்கு அந்த அப்ப அது குலதெய்வம் கொடுக்கறது, ஒரு ஜாதி கொடுக்கறதே ஒரு குலதெய்வம்னா அது உண்மையிலுமே தெய்வமானு யோசிச்சுக்கோங்க, கரெக்டா? ஒவ்வொரு குல ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு சாமி இருக்கு அப்படின்னா, ஸோ அந்த அந்த சாமி தான் நமக்கு எல்லாத்தையும் தருது அப்படின்னா எப்படி அது ஜாதி மூலியமா நம்மளை வந்து ஒரு தாழ்த்தப்படுது? அப்ப ஏன் அந்த சாமி வந்து அந்த குலதெய்வம் வந்து நமக்கு ஜாதியை வந்து கொடுத்து நம்மளை தாழ்த்திக்குது? அப்ப இன்னொரு குலதெய்வம் வந்து இந்த ஜாதியை வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்னு அந்த குலதெய்வம் சொல்லுதா? அப்படி சொல்லுமா? அப்படிங்கிறத அந்த குலதெய்வம் மூலியமாகவும் நம்ம கேட்டுக்கிறது நல்லது. இந்த பெனிஃபிட் வேணும், ஜாதிங்கிறது ஒரு இதுவே வே அந்த ஜாதிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இஸ்லாத்தை ஏத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம குடும்ப வாழ்க்கையில என்ன நம்பிக்கை, நமக்கு வந்து என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, இஸ்லாத்துல கிறிஸ்டியானிட்டி அதை சொல்லித் தருதான்னு தெரியல, ஹிந்துத்துவா அதை சொல்லித் தருதான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா இஸ்லாம் வந்து எப்படி வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், எப்படி மரியாதை கொடுக்கணும், அதை பத்தி ஒரு ஒரு பெரிய உரையே இருக்கு. எப்படி பெற்றோருக்கு வந்து மரியாதை செலுத்தணும், கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய உரிய இது நன்மை என்ன, இது உதவி என்ன, மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய நன்மை என்ன, குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணும், இதை பத்தி எல்லாமே இஸ்லாத்துல சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா நமக்கு வந்து கணவன் மனைவிக்கு வந்து நைட்டு சண்டை போடுறவங்க கூட காலையில சாரி சொல்ல வைக்கும் இந்த குரான், சரிங்களா? ஸோ இந்த பெனிஃபிட் வேணும்னா கண்டிப்பா இஸ்லாத்தை ஏத்துக்கணும் நம்ம.
அடுத்த பெனிஃபிட் வந்து பணம், பொருளாதாரம். இங்கே பணம் பொருளாதாரங்கிறது என்னென்னா, இந்த இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னா, நம்ம முஸ்லீம் ஆயிட்டோம் அப்படின்னா நமக்கு வட்டி யாரும் வாங்க மாட்டாங்க, வட்டி கிடையாது, ஏமாற்ற மாட்டாங்க, அநியாய லாபம் கிடையாது. ஸோ வட்டி இல்லாமல் ஒரு கடன் வேணும், கடன் நீங்கள் வந்து வட்டி இல்லாமல் ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா கிடைக்கும். அப்போ வந்து நம்ம வந்து பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கதே தப்பா அப்படின்னுலாம் சில கொஷின்ஸ் வரும். அப்படி கிடையாது. நம்ம அந்த பேங்க் வந்து பேங்க்கை தான் நம்ம யூஸ் பண்ணணும், பேங்க் நம்மளை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இருக்க பேங்க்ஸ் எல்லாமே எப்படின்னா நமக்கு லோனு கொடுத்து அவங்க வளர்றாங்க, அப்படி இருக்கக்கூடாது. இல்லை, இதுக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்லணும் அப்படின்னா வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. வின் வின் சுச்சுவேஷன்னா நீங்களும் ஜெயிக்கணும், நானும் ஜெயிக்கணும். உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கணும்னா எனக்கும் ஒரு நன்மை இருக்கணும். அந்த மாதிரி நன்மை இருக்கிறதுல இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நமக்கு கடனை கொடுத்து அவங்க தான் வந்து நன்மை, அவங்க தான் நிறைய பெனிஃபிட் அனுபவிச்சுக்கிறாங்க இல்லையா, நமக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ வட்டி வந்து இங்கே இஸ்லாத்தில் வந்து தடுக்கப்பட்டது. ஸோ வட்டி யாரும் வாங்குறோம் அப்படி ஒருவேளை முஸ்லீம்ஸ் யாராவது வட்டி வாங்குறாங்கன்னா அவங்க முஸ்லீமே கிடையாது. ஸோ நீங்கள் அந்த டவுட்டுக்கு போயிடாதீங்க. அவங்க டவு அவங்க முஸ்லீம் வந்து ஒரு வட்டி வாங்குறாங்க அப்படின்னா அவங்க முஸ்லீமே கிடையாது. ஓகே, அந்த அவங்க முஸ்லீமே கிடையாதுன்னா நீங்கள் அந்த முஸ்லீம் நீங்கள் முஸ்லீமை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த குரானை ஒரு ஒரு முறையாவது நீங்கள் படித்து பார்த்தா மட்டும்தான் நீங்கள் அது முஸ்லீம்னா என்னன்னே நமக்கு புரியும். ஸோ அதுக்காகவே இந்த ஒரு வாட்டி படித்து நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கணும். லாஸ்ட்டாக இவ்வளோ பெனிஃபிட் வேணும்னா கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கணுமா, அது கட்டாயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது வந்து கட்டாயப்படுத்தலை, யாருமே கட்டாயப்படுத்தலை. நீங்களாக படித்து நீங்கள் நீங்கள் படித்து புரிஞ்சு மனசை அப்டேட் பண்ணிக்கிட்டு உங்கள் உள்ளத்துக்கு புரிஞ்சால் கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்க. இது கட்டாயம்லாம் கிடையாது, மதத்தில் கட்டாயம் கிடையாது, இது மதமும் கிடையாது, இது மார்க்கம், சரிங்களா? வாழக்கூடிய ஒரு வழி, ஓகேவா? அது மாதிரி அது மாதிரி வாழணும்னா இது இந்த முஸ்லீம் ஆகிட்டோன்னா இந்த பெனிஃபிட்லாம் உடனே கிடைச்சிருமானா கிடையாது. இது வந்து எப்படி அப்படின்னா இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி உடனே டக்குன்னு ஒன்றும் கிடைச்சிடாது இந்த பெனிஃபிட். இது வந்து எப்படின்னா ஒரு பிரியாணி வந்து வரணும்னா எப்படி ஸ்லோவாக குக் ஆகி ஒரு பிரியாணி டேஸ்ட்டாக வரணும், நிறைய நேரம் சமைச்சாதான் அந்த பிரியாணி வரும் அப்படின்னா அதே மாதிரி தான் நம்ம இஸ்லாத்தை அனுபவித்து அதை உணர்ந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணாதான் இதோட ரியல் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். ஸோ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம்னா நமக்கு வந்து மன நிம்மதி, ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த உண்மை உங்கள் முன்னாடி இருக்குது, இந்த குரான்கிற உண்மை உங்கள் முன்னாடி இருக்குது. இதை படித்து ஆராய்ச்சி செஞ்சு இறைவனை நீங்கள் இது உண்மைன்றது நான் சொல்கிறேன், உண்மை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இதை படித்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இறைவன் நாடினால் இதை ஒரே ஒரு முறை இஸ்லாத்துக்கு அல்லாதவங்களுக்கு இது ஃப்ரீயாக அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால் இதை ஒரே ஒரு முறை இறைவன் நாடிலாம் நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். நம்ம யாரையும் கன்வெர்ட் பண்ண முடியாது. கரெக்டாக யாரையுமே நம்ம இஸ்லாத்துக்கு வாங்க அப்படிங்கிறது எங்களை க கன்வெர்ட் பண்ணலாம் முடியாது. அவங்களா பிடிச்சி அவங்க மனசுக்கு பிடிச்சி உங்கள் மனசை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும், இறைவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிக்கணும், உருவம் இல்லைங்கிறத நம்புனீங்கன்னா கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அது மூலியமாக நமக்கு வாழணும்னா கண்டிப்பாக இந்த உலகத்திலேயே நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.